ஹாய் ஹாய்,
ஹாய், வணக்கம். Welcome to Arusuvai Adupangarai. இன்னைக்கு வந்து நம்ம கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதனால நான் வந்து என்னோட விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் விர்சாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
நான் தான், அது நான் தான்.
கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி எபிசோடுங்கிறதுனால நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஹெல்தி millets cake. கம்பு மாவில் கேக் பண்ண போகிறோம். மைதாலாம் எதுவும் யூஸ் பண்ணாமல், ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல். இன்னொன்று வந்து வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து என்னோட சின்ன வயசு சைல்ட்ஹுட் ஃபேவரட். இந்த வாட்டி நான் ஊருக்கு போயிருந்தப்போ அப்பாவை இதை செய்ய சொல்லி கேட்டு அதை உங்களுக்காக ஷூட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாஸ், நீங்க அப்படியே ஒண்ணு சொல்லிட்டே செய்யுங்க, நான் அப்படியே கத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ரெண்டு எக்கு வந்து நல்லா உடச்சி ஊற்றி நுர வர அளவுக்கு வந்து பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கையில் தான் பீட் பண்ணியிருக்கேன். வெறும் ஒயர் விஸ்க் வச்சு மட்டும்தான் நான் பீட் பண்ணியிருக்கேன். இது கூட ஹாஃப் கப் ஆயில், நான் வந்து கோல்ட் வின்னர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெஜிடபிள் ஆயில் அந்த மாதிரி எது வேணாலும் பயன்படுத்தலாம். கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இது கூட கால் கப் அளவுக்கு பால், இதையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கலக்கு கலக்குன்னு கலக்கி
இப்போது இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் இதில் கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் சுகர் வந்து ரொம்ப சுகரே இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஸோ வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் பேர்ச்சம்பழத்தை வந்து மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. அது ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் அரை கப் அளவுக்கு கம்பு மாவு, நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, இதையும் நல்லா உள்ளே கலந்து விட்டுறலாம்.
கலக்குவேன் கலக்குவேன் மாவட்டா கலக்குவேன், கேக்கு பண்ண கலக்குவேன் பாரு.
இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சுக்கு இருக்குது அப்படின்னா அது கூட ஒரு சுக்கு பொடியாக நீங்கள் வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இதில் கொஞ்சம் சாப் பண்ண ஆல்மண்ட் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் தான் நான் கேக் செய்ய போகிறேன். அதனால இதில் உப்பு பரப்பி மேலே அந்த பிளேட் வச்சு மூடி வச்சு கொஞ்ச நேரம் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன், ஒரு டென் மினிட்ஸ் போல். இப்போது நம்ம கேக் செய்ய போகிற பாத்திரத்தில் ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து உள்ளே ஊற்றிடலாம். நம்ம கேக் பேட்டரை வந்து உள்ளே ஊற்றினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி வச்சு நிலத்துல டேப் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியில் போயிடும். இப்போ வந்து இதை உள்ளே வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் அது பேக் ஆகட்டும்.
இருபது நிமிடம் கழித்து.
இப்போது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சா அப்படின்னு ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்துடலாம். எதுவும் ஒட்டலை. ஸோ நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு.
கேக் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. கேக் போடுறாங்க, கேக்கு கேக்கு கேக்கு.
இப்போது நம்ம அந்த டின்னை வந்து தலைகீழாக திருப்பி போட்டு தட்டினோன்னா கேக் வந்து விழுந்துடும். பாருங்கள், அந்த பேனில் கொஞ்சம் கூட ஒட்டலை, அப்படியே அழகாக சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பேப்பரை எடுத்துகிட்டு கேக்கை வந்து கட் பண்ணிடலாம்.
வீசா எனக்கு பிறந்த நாள், வீசா எனக்கு பிறந்த நாள், வீசா நான் அழகா பிறந்துட்டனே.
இது பார்த்தா சாக்லேட் கேக் மாதிரி இருக்கும். யாராவது சாப்பிட்டு பார்த்தா தான் அதில் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து மில்லட்ஸில் இந்த மாதிரி கூட நம்ம வந்து கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம், அவங்களுக்கு தெரியாமையே ஹெல்த்தியாக இருக்கும்.
Super boss. Next super boss. வெண்டைக்காய் மேக்ஸுக்கு நல்லது. சீ சீ சீ, நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மேக்ஸ் நல்லா வரும்.
நம்ம இந்த வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் எலசாக இருக்கிற வெண்டைக்காய் தான் வாங்கணும். முத்தின க வெண்டைக்காய் வந்து வாங்கக்கூடாது. அதில் வந்து இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம் நாலு இது நாலு பக்கமும். கடைசி வரைக்கும் கட் பண்ணிடக்கூடாது. கடைசி எட்ஜஸ் வந்து ஒட்டி தான் இருக்கணும். முடிஞ்சால் அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அது ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அந்த விதையெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு விதையோடு இது சாப்பிட்டு பிடிக்கும் அப்படின்னா அப்படியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா விதையை எடுத்துருங்க. இப்போது இதில் அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள், சிவப்பு மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கலாம்.
இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா அதையும் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, இதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை பேஸ்ட் மாதிரி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயில் வந்து இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளே எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு அந்த பேஸ்ட் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் அப்படியே மேரினேட் பண்ணி இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பா நம்ம விதை எடுக்காமல் உள்ளே போட்டிருக்கோம்ல, அதனால அந்த விதை வந்து நிறையா எண்ணெயில் வெளியில் வந்துடும். ஸோ திருப்பி இதை ரீயூஸ் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, குதிக்கலாம், மிதக்கலாம், கவலைகள் மறக்கவே.
இவ்வளோ நேரம் மிர்சா நம்ம கூட இருந்தா நீங்க அவளை என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அதுல ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. அப்பதான் வந்து நாங்க போடுற எல்லா வீடியோஸும் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நீங்க எங்க ரெசிபிஸை எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்றீங்க அப்படின்னா மறக்காம எங்களோட ஃபேஸ்புக் ஐடியும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க, இல்லைன்னா டேக் பண்ணுங்க. அப்பதான் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இல்லைன்னா vlogல உங்களை சந்திக்கிறேன். Thank you.
எல்லாரும் அப்படியே அந்த லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திடுங்க. நான் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.